இன்றைக்கி நம்ம ஸ்டேஷன் கிட்ட வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நல்ல கேப்பு கிடக்குங்க. நம்ம இடத்துக்கும் அதுக்கும் ஒரு 200 அடி டிஃப்ரெண்ட், நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம மொத்தமாக ஒரு 6 பிளாட் இருக்குங்க. அருமையான இடமா வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 3,75,000 தான் சொல்லுதாங்க. கம்மி பண்ணி பேசிக்கிடலாம். பாருங்கள், இடத்த பாருங்கள், 6 சென்ட்டு. நீங்கள் மொத்தமானாலும் எடுக்கலாம், நீங்கள் பிரிச்சுனாலும் எடுக்கலாம். பாருங்கள், அருமையான இடமா நல்ல நல்ல பிளாட்டாக வந்திருக்குங்க. நல்ல சூப்பர் பிளாட்டு. நம்ம நல்லா டெவலப் ஆகும் ஃப்யூச்சரில். பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடந்து வந்தாலே போதும். ஒரு 100 மீட்ரு 150 மீட்ரு வந்தாலே போதும். அருமையான லொக்கேஷனில் வந்திருக்கு. நீங்கள் இதில் எடுத்து ஒரு ரெண்டல் பர்பஸுக்கு ஒரு ரூம் கட்டி விட்டாலும் நல்லா ஓடும். ஒரு வீடு கட்டி தங்கனாலும் இந்த இடத்துல அருமையாக இருக்குங்க. நல்லா பக்கங்க பாருங்கள், ஒரு மெயின் ரோடு, ஹைவே. நம்ம ஹைவேக்கு போனாலும் வெறும் ஒரு 300 மீட்ரு போனோம்னா நம்ம ஹைவேக்கு போயிடலாம். நல்லா தண்ணியும் போர் போட்டால் நல்லா தண்ணி இருக்குங்க. கோடி நல்ல செழிப்பான ஏரியா தான். அதனால் தண்ணி சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு இடம். இந்த இடத்த ஒரு உள்ள ஒரு பிளாட்டு ரெண்டா ரெண்டு பிளாட்டை எடுத்து போட்டிங்கன்னா நீங்கள் ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல பாதை வசதியும் அருமையான பாதை வசதியோடு அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு 25 அடி பாதை வசதி இருக்குது. பக்கத்தில் நம்ம ஒழுங்குமை கூடம்னு இருக்குங்க. பாருங்கள், நல்ல கவர்மெண்ட்டு ஆஃபீஸ் தான். அங்கோடி பார்த்தீங்கன்னா கடையம் ரோடு. அதனால் எல்லாம் நல்லா டெவலப்பான ஏரியா தான். பக்கத்தில் வீடுகள் எல்லாமே நிறைந்த இடம் தான்.